வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 21/5/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை 6:58 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய திதி நாள் முழுவதும் நவமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 9:28 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய தீதி காலை 7:25 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி. கடகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். மிதுனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். கடகராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்கள் இன்று உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு பக்தி உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் உண்டாகும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன சலனங்கள் உண்டாகும், நிதானம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்கள் இன்று ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.